வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow சேனலில் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதிதாக வருகை தருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்பொழுது வீட்டில் வளர்க்கப்படுகின்ற செல்ல பிராணிகளில் ஒன்றான நாயை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் நாயை பற்றி அறிந்திருந்தாலும் மேலதிகமான பல தகவல்கள் இங்கே உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், அந்த தகவல்களோடு இணைவோம். நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம் என்று உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாய்க்கு இன்னும் ஒரு சக்தி இருக்கிறது. அதாவது நீங்கள் அச்சத்தில் இருக்கிறீர்கள் என்றால் கூட அதனால் இனம் கண்டு கொள்ள முடியும். நீங்கள் இப்பொழுது ஏதாவது ஒரு அச்சத்தில் இருக்கிறீர்கள் என்றால் அது உணர்ந்து கொள்ளும். மனிதனுக்கு இருக்கும் கேன்சர் நோயை கூட, அதாவது மனிதர்களுக்கு வருகின்ற அந்த கேன்சர் நோய் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அந்த கேன்சர் நோயை கூட கண்டுபிடித்துவிடும் ஆற்றல் மிக்கது என்று அந்த ஆய்வாளர்கள் இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். மிகவும் வியக்கத்தக்க ஒரு தகவல் தான். உலகிலே அதிகமான நாய்களை செல்ல பிராணியாக வளர்ப்பது எந்த நாடு தெரியுமா? அதுதான் அமெரிக்கா. அமெரிக்காவில் தான் கிட்டத்தட்ட 80 மில்லியனுக்கும் அதிகமான நாய்கள் செல்ல பிராணியாக வளர்க்கப்படுகிறது. வேறு நாடுகளிலும் அந்த நாய்கள் செல்ல பிராணியாக வளர்த்தாலும் அமெரிக்காவில் தான் மிகவும் அதிகமாக வளர்க்கிறார்கள். இதைவிட நாயை பொறுத்த வரைக்கும் ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 19 மைல் தூரம் ஓடக்கூடிய வல்லமை வாய்ந்ததுதான் அந்த நாய். மனிதர்கள் பேசும் அந்த 1000க்கும் மேற்பட்ட வார்த்தைகள் இருக்குத்தானே, அது தமிழாக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம், எந்த மொழியாக இருந்தாலும் மனிதர்கள் பேசுகின்ற அந்த 1000க்கும் மேற்பட்ட வார்த்தைகளை நாய்கள் புரிந்து கொள்ளுமாம். இன்னொரு ஆச்சரியம். ஆனால் நாங்கள் நினைப்பது நாய்களுக்கு ஒன்றும் தெரியாதென்று. இரவில் பார்த்தீங்கன்னா அந்த நாய் ஊழ விடும். நாங்கள் எல்லோரும் நினைக்கிறது இந்த மரண பயத்தை ஏற்படுத்துவதற்காக, அல்லது ஊரில் யாராவது மரணிக்கப் போகிறார்கள் என்பதற்காகத்தான் அந்த நாய் ஊளையிடுவது என்று. ஆனால் ஊளையிடும் பொழுது மிக ஒரு பயம் ஒன்று வருந்தான். உண்மையில் நாய் ஊளையிடுவது மரணத்துக்காக அல்ல. அது என்ன காரணம் என்றால், இரவிலே நாய் தனிமையில் இருக்கும். நாங்கள் எல்லோரும் படுத்து விடுவோம், நாய் தனிமையில் வெளியிலே இருக்கும். அதுக்கு அந்த தனிமை என்பது மிக பெரும் ஒரு தவிப்பாக இருக்கும். அந்த தவிப்பை தவிர்ப்பதற்காகவும் அது ஊளையிடுகிறது. இதை விட அந்த வேறு நாய்கள் கிட்டத்தட்ட பல தூரங்களுக்கு அப்பால் இந்த திசையை நோக்கி, இந்த நாய் இருக்கிற திசையை நோக்கி, அது வேறு என்னது ஒரு தேவைக்காக வரலாம். அது வரும் பொழுது தனது எல்லையை குறிப்பதற்காக நாய் ஊளையிட்டு காட்டுகிறது. அதாவது சத்தம் போட்டு காட்டுகிறது, இது தன்னுடைய எல்லை. நாயை பொறுத்த வரைக்கும் அந்த எல்லையிலே தனது எல்லையை கண்காணிப்பதும் தனது எல்லையை பாதுகாப்பதும் மிக பெரும் ஒரு பாதுகாப்பு கவசமாக அது நினைக்கின்றது. தனது எல்லையை விட்டு அது எப்பொழுதும் அகலா. நீங்கள் பார்த்தா தெரியும், ஓடி ஏறும், டக்குன்னு திடீரென்று ஓடி வந்து ஒரு கோடு கீறும், இந்த நிலத்தில் கிண்டும், கிண்டி அது என்னென்னா அந்த தனது எல்லையை குறிப்பதற்காகத்தான் நாய் ஓடி வந்து அந்த கிண்டுறது. உங்களுக்கு தெரியும், 1957 நினைக்கிறேன், இந்த ரஷ்யா முதல் முதல்ல மனிதனை விண்வெளிப்புக்கு அனுப்புறதுக்கு முதல் அந்த லைக்கான்ற ஒரு நாயைத்தான் விண்வெளிக்கு அனுப்பியது. அதன் மூலம் தான் அந்த ஆராய்ச்சியை தொடக்கி வைத்தது என்பதும் நீங்கள் சிலர் அறிந்திருப்பீர்கள். இந்த இரவில் மனிதர்களுக்கு கனவு வரும் தானே, அதே மாதிரி கனவு நாய்களுக்கும் வரும் என்று அந்த அறிவியல் சொல்லுது. மனிதர்களுக்கு எப்படி அந்த கனவு வருதோ அதே மாதிரி நாய்களுக்கும் கனவு வருவதாகவும் அந்த அறிவியல் இப்பொழுது நிரூபித்திருக்கிறது. மனிதர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் தான் அந்த ஒலி கேட்கும். ஆனால் நாய்களுக்கு மனிதர்களை விட 4 மடங்கு அதிகமாக ஒலிகளை கேட்க வல்ல அந்த சக்தி இருக்கின்றது. பார்வை கூட மனுஷர்களுக்கு ஒரு கொஞ்சம் தான், அந்த ஒரு அளவு தான் பார்வை தென்படும். ஆனால் பார்வை திறன் நாய்களுக்கு இரவில் அதிகமாக இருக்கும். மனிதர்களுக்கு இருக்கிற இன்னும் ஒரு குணம் நாய்களுக்கும் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், பொறாமை குணம். பொறாமை குணம் நாய்க்கு இருக்குது. என்னென்று நீங்கள் கேட்கலாம். நாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உதாரணமாக 2 நாயை வீட்டில் வளர்த்து பாருங்க, ஒன்று கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து பாருங்க, திடீரென்று மற்ற நாய் ஓடியேறும், ஓடி வந்து குலைக்கும், அந்த நாயை கலைக்கும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பொறாமை குணம் நாய்க்கும் இருக்கிறது. உலகிலே மிகவும் பழமையான நாய் எகிப்து நாட்டில் தான் இருக்கிறது. அது அந்த என்ன இனம்னு சொல்கிறோன்னா அந்த சலுக்கி இனம்னு சொல்கிறது, சலுக்கி இனம்னு தான் சொல்கிறது. அது அந்த உலகிலே மிகவும் பழமையான நாயாக கருதப்படுகிறது. அது இப்பொழுதும் அந்த எகிப்து நாட்டில் தான் இருக்கிறது. மனிதர்களுக்கு வேறுபடுத்தி காட்டுவதற்காக கைரேகைகளில் தான் அந்த வித்தியாசம் கண்டுபிடிப்பார்கள். அதே போல் நாய்க்கும் மூக்கில் தான், மூக்கில் உள்ள அந்த ரேகைகள் மூலம்தான் நாய்கள் வேறுபடுகின்றன. மற்றபடி பார்த்தா நாய்கள் இந்த கலர் வித்தியாசம் இருந்தாலும் நாய்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான். ஆனால் அந்த மனுஷர்களுக்கு என்ன மாதிரி ரேகைகள், கையில் ரேகைகள் இருக்கோ அதே மாதிரி நாய்க்கு மூக்கில் தான் ரேகைகள் இருக்குது. அதன் மூலம்தான் நாய்களை வேறுபடுத்தி காண முடியும் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். நாய் பிறக்கும் பொழுது கண் தெரியாது, காது கேட்காது, பல் இருக்காது. வேணுமெண்டா பாருங்கோ, நாய் குட்டி போட்டோன்னே நாய்க்கு ஒரு பழக்கம், 1-2 குட்டியை சாப்பிட்டு விடும். அது பசி இல்லைன்னு சொல்கிறார்கள். ஏன்னா நாய் குட்டி போட்டோன்னே கடுமையாக நாய்க்கு பசிக்கும், அது தாங்க முடியாமல் தான் நாய் குட்டியை சாப்பிடுகிறது என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் அது ஒரு துயர சம்பவம் தான். நீங்கள் வீதியால் போகும் பொழுதும் வரும் பொழுதும் ஒன்றை அவதானித்திருப்பீர்கள், அந்த நாய் அந்த சுருண்டு போய் தான் படுத்திருக்கும். அது என்னத்துக்குன்னு தெரியுமா?
நாய் சுருண்டு படுக்கிறது இந்த தன்னை சூடாக வச்சிருக்கத்தான், சூடாக வச்சிருக்கவும் மற்ற அந்த முக்கிய உறுப்புகளை பாதுகாக்கவும் தான் அது அந்த சுருண்டு படுத்திருக்கிறத நீங்கள் வீட்டிலையும் அவதானித்திருப்பீர்கள், எல்லா வீதிகளிலும் அவதானித்தீர்கள். அதற்காகத்தான் அது சுருண்டு படுக்கிறது. இதைவிட டைட்டானிக் கப்பல் மூழ்கியது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். அந்த டைட்டானிக் கப்பலில் கூட நாய்கள் பயணித்தது. பல நாய்கள் பயணித்தாலும் 12 நாய்கள் பயணித்தது. அந்த 12 நாய்களில் 3 நாய் உயிர் தப்பியது என்றால் ஒரு அதிசயம்தான். அதில் அந்த 12 நாய்களில் 3 நாய் உயிர் தப்பியது அன்று அறிந்த செய்தி. இப்பொழுது அதை பற்றிய முழுமையான தகவல் தெரியாது. உலகத்தில் நாய்கள் தினம் என்று ஒரு தினம் இருக்குது. அதாவது ஆகஸ்ட் 26 தான் அந்த தினம். அது நாய்கள் தினம் என்று சொல்கிறார்கள், அதை கொண்டாடுகிறார்கள். இப்போ இலங்கையில் அது குறைவாக இருந்தாலும் இந்த கொண்டாட்டம் வெளிநாடுகளில் அது அதிகமாக இருக்கிறது. வெயில் காலங்களில் அந்த அதுக்கு நீர் வெறுப்பு நோய் வந்தாலும் மழைக்காலமும் அதுக்கு பிடிக்காது. நாயை பொறுத்தளவுக்கும் இந்த மழைக்காலம் என்பதும் அதுக்கு பிடிக்காத ஒன்று. ஏனென்றால் காரணம் என்னென்றால் அந்த மழையில் உண்டாகிறது சத்தம், மழை சத்தம் அந்த அது அந்த காதுகளில் உள்ள உணர்திறனை பாதிக்குது என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதனால் அதுக்கு அந்த மழை காலங்களில் நாய்க்கு அந்த மழை காலத்தை பெருசாக பிடிக்காது. நாய்க்கு வர மிகப்பெரிய பிரச்சனை அந்த உடல் பருமன். இந்த நாயும் அந்த உடல் பருமனை விரும்புறையில் உடல் பருமன் வந்தால் கிட்டத்தட்ட அதுக்கு நோய் ஏற்பட்டு விடும், அதனால் அது இறந்து விடும். இதை விட இன்னொரு தகவல் என்னன்னா, ஒரு நாளைக்கு நாய் நித்திர தூங்காட்டியும் செத்து போடும். நாய் இரவு வழியை உங்களை நீங்கள் பார்த்தா தெரியும், இரவு வழியை எல்லா இடம் உடுப்பட்டு திரிஞ்சிட்டு பகலில் நல்ல சுருண்டு போய் படுத்திருக்கும். அதை நீங்கள் பார்த்தா தெரியும். இனிதான் அந்த முக்கியமான தகவலுக்கு வரப்போகிறோம். நாய் ஏன் கலைக்கிறது? நீங்கள் வாகனங்களில் போகும்போதும் சரி, நடந்து போகும் பொழுதும் சரி, நாய் கலைக்கும் பாருங்கோ. அதை ஏன் கலைக்கிறது நினைக்கிறீர்கள்? நீங்கள் பலர் பல தவறான கருத்துக்களை புரிந்து கொண்டிருப்பீர்கள். உண்மையில் நாய் கலைப்பது ஏனென்றால், இப்போ நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிளை போகிறீங்கன்னு வைங்க, மோட்டார் சைக்கிளை போய் கொண்டிருக்க அந்த மோட்டார் சைக்கிளை நாய் கலைக்குது. நீங்கள் அந்த மோட்டார் சைக்கிளை முதல்ல எங்கேயும் விட்டுருப்பீங்க பாருங்க. விடைக்குள்ள நாய் எங்கே வாகனம் விட்டாலும் உடனே வந்து அந்த யூரின் பாஸ் பண்ணும். அதாவது இந்த மூத்திரம் என்று சொல்வார்கள். அது அந்த இயற்கை கழிவு தானே, அந்த இயற்கை நேச்சுரல் அந்த கழிவை கழிப்பதற்காக வாகனம் எங்கே விடப்பட்டிருக்கிறதோ அங்கே வந்து நாய் மூத்திரம் பெய்யும். அதை நீங்கள் பார்த்துருப்பீர்கள். அந்த இது நீங்கள் சில நேரம் கழுவாமல் விட்டுருவீங்க, அந்த மோட்டர் சைக்கிளை கழுவாமல் விட்டுருப்பீங்க. அந்த மோட்டர் சைக்கிளை எடுத்துக்கொண்டு நீங்கள் போவீங்க. போகிற இடத்துல வேறு இடத்துல அந்த நாய் ஒன்று உங்களை கண்டோன்னே உங்களுக்கு பின்னுக்கு கலைச்சு கொண்டு வரும். உண்மையில் அறிவியலாளர்கள் ஆய்வாளர்கள் இதுதான் சொல்கிறார்கள். அந்த மூத்திர வெக்கை, அந்த யூரினுடைய வெக்கை அந்த நாய்க்கு அதை உணர்ந்து தனது எல்லைக்குள் வேறொரு நாய் வருவதாக உணர்ந்து அது உங்களை கலைக்கிறது. இதுதான் அந்த உண்மையான கருத்து. அந்த முதல் நீங்கள் விட்ட இடத்துல அந்த நாய் கழித்த யூரின் அந்த மணம் வேறு இடத்திற்கு நீங்கள் அந்த வாகனங்களில் போகும்போது அது உங்களுக்கு நீங்கள் புது மோட்டார் பைக்கில் வேணுமென்றால் இப்படி ஒரு ட்ரைவ் பண்ணி பாருங்கள், முயற்சி செய்து பாருங்கள். ஒரு புது மோட்டார் பைக்கில் நீங்கள் போய் பாருங்கள், உங்களை நாய் கலைக்கிறது ஒன்று பாருங்கள். கடைசி நான் கலைக்காது. அப்படி கலைப்பதாக இருந்தாலும் சில நாய்கள் கலைக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்கிறார்கள் என்றால், அது தனது எல்லைக்குள் வேறொருவர் வருவதை அனுமதிப்பதில்லை, வேறொருவர் வருவதாக உணர்ந்து உங்களை கலைக்கிறது என்றும் சொல்கிறார்கள். இதனால் தான் அப்போ நீங்கள் கேட்கலாம், நடந்து போய்க்கேன் கலைக்குது என்று. நடந்து போய்க்கேன் கலைக்கும் என்ன பிரச்சனைடா? நீங்கள் அந்த நாய்க்கு முதலில் தொந்தரவு செய்திருக்கலாம், இல்லது தனது எல்லைக்குள் நீங்கள் வருகிறீர்கள், தனது எல்லையை நீங்கள் பிடிக்க போகிறீர்கள். நாய்களை பொறுத்த வரைக்கும் எல்லையை காப்பதிலும் எல்லையை வரையறுப்பதிலும் என்றுமே பின்னிப்பதில்லை. அதனால் நீங்கள் அந்த எல்லைக்கு தனது எல்லைக்குள் வருகிறீர்கள், தன்னை அச்சுறுத்த போகிறீர்கள் என்பதற்காக, தனது இடத்தை பிடிக்கப் போகிறீர்கள் என்பதற்காக, மனிதரை விட நாய்க்கு ஆசை கூட, அதனால் அது கலைக்கிறது. அதான் அந்த அந்த இடக்கடை ஓடி வந்து கோடுகிறது, அது அந்த கிண்டுறன்னு சொல்லிவிடும், நாய் கிண்டுறன்னு சொல்லி. உண்மையாக நாய் அந்த கிண்டிட்டு நிற்கும் பாருங்க, நின்று பார்க்குங்க. நீங்கள் அவதானிச்சா தெரியும். சரியான சுயநலம் மிக்கது தான் நாய். நீங்கள் நினைப்பீர்கள் நல்ல நாய் நன்றியுள்ள மிருகம் என்றெல்லாம் பல பொன்மொழிகள் கூட இருக்கின்றது. உண்மையில் நீங்கள் சாப்பாடை வைக்கும் பொழுது உங்களோட நின்று சாப்பிடும், பாலாட்டும் எல்லாம் செய்யும். நீங்கள் ஒரு 2 நாளைக்கு வெளியில் போட்டு வாங்கும், வந்தோடனே பக்கத்து வீட்டுக்காரன் கூப்பிட்டு வச்சு சாப்பாடை வச்சா 2 நாள் 3 நாள் சாப்பாடு வச்சோன்னா அது அங்கவே படுத்துடும். இதுதான் நாயின் குணம். நாய்க்குணம்னு சொல்லுவினோம், அதுதான் நாய்க்குணம். நீங்கள் சாப்பாடு வைக்கும் பொழுது உங்களோட இருக்கும், வேறொரு சாப்பாடு வைக்கும் பொழுது அவர்களுடன் சென்று விடும். அதுதான் அந்த நாயின் குணம். நாய் மிகவும் சுயநலமிக்கது. நீங்கள் வடிவாக கவனித்தா உங்களோட நிற்கும், இன்னும் ஒருத்தர் வடிவாக கவனிக்க அது அவைகளோட போய் நின்றுடும். சரி, இப்படியெல்லாம் நாய் மோட்டர் பைக்கில் போய்க்கில் கலைக்குது, இதுக்கெல்லாம் நான் காரணம் சொல்கிறேன். வீட்டுக்கு வரைக்க ஏன் குலைக்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். காரணம் இருக்கிறது. வீட்டுக்கு அது தன்னுடைய வீடாகத்தான் அதை கருதுகிறது. நீங்கள் நாயை வளர்க்கும் பொழுது அது தன்னுடைய வீடாகத்தான் அது கருதுகிறது. வேறொருவர் அந்த வீட்டுக்குள் வருவதை அது அனுமதிப்பதில்லை. அந்த வீட்டு உரிமையாளர் தவிர வேறொருவர் வருவதை அது அனுமதிப்பதில்லை. அதனால் தான் அது குலைக்கிறது, கடிக்கிறது. இதை நீங்கள் உண்மையினை நம்பினால் நம்புங்கள், இல்லாது ஆய்வுகளை எடுத்து படித்து பாருங்கள், உங்களுக்கு உண்மை விளங்கும். இதை விட நாய் வைரவரின் வாகனம் என்று சொல்கிறார்கள். வைரவ கோயில்களுக்கு நீங்கள் போயிருந்தால் அங்கு பார்த்தால் தெரியும், நாய்கள் அதிகமாக இருக்கும் பைரவர் வாகனம். நாய்க்கு வரும் மிக பெரும் ஒரு நோய் நீர்வரப்பு நோய். இது வந்தால் நாய் செத்துவிடும்.
இந்த உடல் கோளாறுகள் வரும்பொழுது அது தன்னைத்தானே பாதுகாப்பதற்காக புல்லை தின்றுதான் அது சக்தி எடுக்கும். புல்லை தின்றவுடனே அந்த சக்தி வந்து அது உடலை தானே ரீகண்டிஷன், அதாவது பாதுகாத்து கொள்ளும். இதை விட நாய் கடிக்கும், கடித்தால் நீங்கள் ARV போட்டிருப்பீர்கள். முந்தைய காலங்களெல்லாம் நாய் பிடிக்காரர் என்றெல்லாம் இந்த மாநகர சபையினால் வந்து நாய்களை பிடித்து போவார்கள். இப்பொழுது அவர்கள் இல்லை, அது இப்பொழுது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் நாய் ஒரு வீட்டின் பாதுகாவலன் தான். கிட்டத்தட்ட மனிதரை விட நாய் 2-3 நாளைக்கு சாப்பிடாட்டியும் அது உயிர் வாழும் ஒரு அம்சம் அதற்கு இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாயை வளவுங்கள், நாய்க்கு அன்பு செலுத்துங்கள், இதைத்தான் சொல்ல முடியும். புரிதொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.